வாசிக்கலாம்.
ஏலி எல்கானாவையும்
ஏலி எல்கானாவையும்
அவன் மனைவியையும் ஆசீர்வதித்து, இந்த ஸ்திரீ கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்ததற்கு பதிலாக
ஆசீர்வதித்து, அவ சொல்றா, எங்க ஏலி சரியில்லைங்க, ஏலி சரியில்லைங்க, பிள்ளை வளர்த்தது சரியில்லைங்க. ஆனா அவன் ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார், கர்த்தர் கேட்கிறார். இஸ்ரவேலின் தேவனிடத்துல கேட்ட உனக்கு அவர் அப்படியே உனக்கு சமாதானமா செய்வார். போ. கேட்டாரா கேட்கலையா? கேட்டார். ஆமென். இங்க சொல்றான் ஏலி எல்கானாவையும் அவன் மனைவியாக ஆசீர்வதித்து இந்த ஸ்திரீ கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுப்பதற்கு
சந்தானம் கட்டளை என்றான்.
சந்தானம் கட்டளையிடுவாராக என்றான்.
அவர்கள் தங்கள் ஸ்தானத்திற்கு திரும்பி போய்விட்டார்கள்.
அடுத்த வாட்டில படிச்சு பாருங்க, அப்படியே குழந்தை பிறக்குது. எல்லாரும் நினைச்சது அந்த ஏலியினுடைய வார்த்தை அப்படியே நிறைவேற்றார். அப்படியே கர்த்தர் அன்னாளை கடாட்சித்தார்.
ஆமென். ஹல்லேலூயா.
அவ அப்படியே ஒப்பு கொடுத்தார். இன்னைக்கு நீங்க நிறைய செய்யல. The destination God. எனக்கு பணம் தேவையில்லை யாக்கோபு, பணம் தேவையில்லை. அன்னைக்கு நீ பணம் வாங்கின, அதுல இருந்து ஒரு 500 ரூபாய் எடுத்து என்ன செஞ்சிருக்கணும்? பெரிய காசு இல்லை, அந்த கட்டடத்தை செய்ய போறார். இதை நான் ஆரம்பத்துல ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இன்னைக்கு அநேக இடர்களுக்கு காரணம், அநேக பின்தங்கிய காரணம் எல்லாமே என்ன தெரியுமா? கையின் கிரியில அழிக்கப்பட்டது. The destination God. இன்னைக்கு அநேகர்களுக்கு அந்த புத்தி இல்லை. அவன் ஆசீர்வதிச்சான், அந்த ஆசீர்வாதம் அப்படியே கர்த்தர் கடாட்சித்தார். ஆமென், ஹல்லேலூயா. நீங்க இதை பெருசா பார்க்காதீங்க. இன்னைக்கு அந்த புள்ள உட்கார்ந்து விழுந்துச்சு, போயிடுச்சு, அவ்வளவுதான். 37 வயசு. இன்னைக்கு இத்தனை வரைக்கும் உனக்கு ஜீவனை கூட்டி கொடுத்துருக்காரு. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. எத்தனை தடவை நீ போராடின, எத்தனை தடவை விழுந்திருக்கிற, எத்தனை தடவை வியாதி, எவ்வளவு போராட்டம், அவ்வளவு உன்னை கரம் பிடித்து நடத்துகிறார். எல்லாரும் எழுந்திருக்கலாம். கரம் பிடித்து நடத்துவார், கன்மலை மேல் நிறுத்துவார். கரம் பிடித்து ஓ நடத்துவார், கன்மலை மேல் நிறுத்துவார். என் இயேசு மிக நல்லவர், ஒரு போதும் கைவிடார். என் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடார். ஆராதனை, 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 ஆராதனை. சொல்லுவோம். ஆராதனை, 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 ஆராதனை. சொல்லு ஆராதனை, சத்தமா ஆராதனை, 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 ஆராதனை. சொல்லுவோம் சத்தமா. அவர் சமூகம் பெரியது, அவர் சமூகம் மேலானது. உம்மை நான் ஆராதிப்பேன், உம்மை நான் ஆராதிப்பேன். திகையாதே நீ கலங்காதே, உன் தேவன் உன்னோடுதான். ஓரகத்துலா சபுனகி துலா மலனி கோராயகா சுகரில்லின்னி சுககலா அபுஷெந்தனி அபுராயா இகமனுயாதனலனே ஆவே பலனா சபாயிகே. ஓ லா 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 அமரா அரரரா. நீ சொல்லி செய்யாது இருப்பேனா பாவம். ஏன் ஆண்டவர்கிட்ட நீ பேசுற? அதை தாமதிக்க கூடாது, தாமதிக்க கூடாது. உன் ஆத்துமாவை போய் நீ உட்படுத்துற. நீ இன்னைக்கு உன் ஆத்துமா கஷ்டப்படுறது காரணம் நீ உட்படுத்தினது எதுன்னு பாரு. நீ உட்படுத்தினது எது? The district of Gods. Elkanah வருஷந்தோறும் வந்து பலியிடுவான் பொருத்தனை. The Dashun Shakara, it is my father. எல்லார் கண்களை மூடி கையை கூப்பி, தகப்பனே, நான் தெரிந்தும் தெரியாமலும் நான் ஏதாவது பேசி இருந்துட்டு செய்யாம இருந்தா இன்னைக்கு இந்த ஆலயத்துல அதை மன்னிச்சிருங்கன்னு சொல்லுங்க. மன்னிச்சிருங்க, நான் மறந்திருக்கலாம். இன்னைக்கு வசனத்தின் மூலமா என்னோட பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. நிறைய காரியங்கள் நான் தவறிட்டேன். Father is bless you my father. பொது மன்னிப்பு உண்டு. பொது மன்னிப்புன்னு சில காரியங்கள் செய்வாங்க.
அது எவ்வளோ பெரிய கொலை செஞ்சிருந்தாலும், எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சிருந்தாலும், அந்த பொது மன்னிப்புல இன்னைக்கு இந்த ஆராதனை ஆண்டவர் இறங்கி இருக்கிறார், அவர் பேசி இருக்கிறார். உன்னை தண்டிக்கிறதுக்கல்ல, பொது மன்னிப்பு விடுகிறதற்காக. ஆமென். எல்லாரும் கையை கூப்பி நான் ஜெபம் பண்றேன்னு சொல்லியிருக்கலாம், நான் கர்த்தருக்காக இப்படி இருப்பேன்னு சொல்லியிருக்கலாம். ஒருத்தவங்க பொருத்தனை பண்ணி ஒரு குடும்பம் இங்கே வந்துச்சு ஒரு சபையில இருந்து. நாங்கள் சபைக்கும் பாஸ்டருக்கும் பாஸ்டர் குடும்பத்துக்கும் ஊழியத்துக்கும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம். காண ஆனக்காலம் ஆனக்காலம் ஓடிக்கிட்டாரு. எகாஸ் of God is laid upon the regards. உன் கையின் கர்த்தர் கோபம் கொண்டு உன் கையின் கிரியை அழிப்பானே. மன்னிங்கன்னு சொல்லுங்க, மன்னிங்கன்னு சொல்லுங்க எல்லாரும். நான் தெரியாம உற்சாகத்துல செஞ்சிருக்கலாம், மன விருப்பத்துல செஞ்சிருக்கலாம். இன்னைக்கு இந்த பொது மன்னிப்பு என் மேல வச்சிருக்கிறீங்க, தயவு செய்து மன்னிங்க. எல்லாரும் தயவு செய்து ஜெபம் பண்றீங்களா? பிள்ளைங்களை ஜெபம் பண்றீங்களா? பெரியவங்க ஜெபம் பண்றீங்களா? நம்ம தெரியாம செஞ்சிருந்திருக்கலாம், சிலது மறந்தே இருந்திருக்கலாம், தேவன் மறந்திருந்திருக்கலாம். ஆனா தேவன் இன்றைக்கு உன்னை நினைப்பூட்டுகிறார். தேவ பிள்ளையே, உன்னை நினைப்பூட்டுகிறார் இயேசுவின் நாமத்தினாலே. யாக்கோபு செய்யல, ஆனா அன்னாள் சரியா செஞ்சா, சரியா செஞ்சா. ஒரு பெரிய ஆசையை மனப்பூர்வமா விட்டா. இன்னைக்கு நம்ம அப்படி கிடையாது, ஏதோ செய்யணும்னு செய்யறோம். அவ உண்மையா செஞ்சா, மனப்பூர்வமா செஞ்சா, தேவன் அதை அங்கீகாரம் பண்ணினார். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்போம். எங்களை மன்னிங்க ஆண்டவரே, எங்களை மன்னிங்க ஆண்டவரே. இதுவரை நடத்தினீங்க, குறைவின்றி காத்தீங்க, மகிழ்வை தந்தீங்க, நன்றி ஐயா. அப்படியே நடத்துங்கப்பா. எல்லாரும் ஜெபம் பண்றீங்களா? ஒரு விஷயம், ஒரு விஷயம். ஆமே, ஆமே. நான் உண்மையற்றவனா இருக்கிறேன், உண்மை இல்லாதவனா இருக்கிறேன். என் மேல தயவு பாராட்டும், என் மேல இரக்கம் பாராட்டும். எல்லாரையும் மன்னிங்கப்பா, எல்லாரையும் மன்னிங்க. உங்க பிள்ளைங்க தெரியாம பண்ணி, தெரிஞ்சு பண்ணியிருந்தாலும், அதை உற்சாகத்துல பண்ணியிருந்தாலும், அதை செய்யாம இருந்திருந்ததுனால ஒரு சமயம் அந்த குடும்பத்துக்கும் அந்த பிள்ளைகளுக்கும் அது ஒரு தடையா இருந்துச்சுன்னா, இன்னைக்கு இயேசுவின் நாமத்தினால் அந்த தடை நீக்கப்படுவதாக. இன்றைக்கு அந்த தடை நீக்கப்படுவதாக. எல்லாரும் கைத்தட்டி இன்றைக்கு இப்பொழுது அது முற்றிலும் மாறட்டும். நீர் கோபம் கொள்ள கொண்ட ஆண்டவரே, அந்த பாவத்தை விடுதலை ஆக்குங்க ஆண்டவரே, என்னை பரிசுத்தமாக்குங்க ஆண்டவரே. அந்த ஆத்துமாவை விடுதலை ஆக்குங்க, அந்த ஆத்துமாவை விடுதலை ஆக்குங்க. நிபந்தனைக்கு உட்படுத்தி இருக்குமானால் அதை இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது ஆண்டவர் ஊழியக்காரருடைய வார்த்தை அங்கீகரிக்கிற தேவன் ஆண்டவர், சபையிலே நீர் பேசுகிற தேவன், இப்பொழுது நீர் பேசுகிற தேவனாய் இருக்கிறபடியினால் அதை அப்படியே மறந்து உடைய பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். அப்படியே ஆசீர்வதிங்கப்பா, அப்படியே ஆசீர்வதிங்க, எல்லாரையும் ஆசீர்வதிங்க. ஆமே, எல்லாரும் ஆசீர்வதிங்க, எல்லாரையும் மன்னிங்க, அடிமையும் மன்னிங்க, எல்லாரையும் மன்னிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை, என் ஆத்துமாவே கர்த்தரை கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்யமும் கிருபையும் பாதுகாப்பும் ஆசீர்வாதமும் வழி நடத்தும். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு சத்தத்துக்கு கீழ்ப்படிந்த கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லார் மேலேயும் நிறைவாயிருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவதாக. ஆமென். ஹல்லேலூயா.